நான் வரதராஜன், அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றிய முன்னாள் அதிமுகவுடைய ஒன்றிய கழக செயலாளர் பேசுகிறேன். இன்று தமிழ்நாட்டில் திராவிடர் மாடல் கட்சி என்று திராவிட முன்னேற்ற கழகம் தங்கள் கட்சியை பெருமைப்படுத்தி கொண்டு அலைந்து கொண்டு இருந்தது. இன்றைய நிலவை admk ஆட்சியிலே ஒரு சம்பவம் நடந்த பொழுது இந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ராஜினாமா செய்யுங்கள், ஆட்சியை கலையுங்கள், திறமை இல்லாத ஆட்சி எதற்கு என்று அன்று சொன்னது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அவர்களோடு கூட்டணியாக இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவர்களுடைய கூட்டணியாக இருக்கின்ற அத்தனை இயக்கங்களும் அதை பேசினதே உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும், ஆட்சியை கலைக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். இன்று தமிழகத்தில் எதிர்பாராத ஒரு பெரிய விபத்து. ஒரு கிராமத்தில் மதுவை குடித்து, கள்ளச்சாராயத்தை குடித்து இதுவரை 50க்கு மேற்பட்ட உயிர்கள் போயிருக்கிறது. ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஸ்டாலின் வந்து 10 லட்சம் ரூபா ஒரு குடும்பத்திற்கு ஒரு நபருக்கு அறிவித்து விட்டால் அவர்கள் உயிர்கள் திரும்பி வந்து விடுமா? ஒரு பேர் ரெண்டு பேரா? 50 தாண்டி விட்டது. இவர்கள் ஏன் ராஜினாமா செய்யார்கள்? இந்த ஆட்சியை கலைக்காமல் ஏன் வச்சிருக்கிறாங்க? இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் சொல்லியாக வேண்டும். இன்று திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை கேட்பதற்கு ஆள் இல்லை, எதிர்கட்சியே இல்லை என்று இன்று அவர்கள் திணட்டாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காரணம். இவர்கள் ஒற்றுமையாக இன்று இருந்தால், இன்று ஒன்றுபட்டு இருந்தால் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அலர் வாங்கும். இந்த கழகத்தை நான்காக பிரித்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இவர்கள் எவ்வளவு கத்தினாலும் அவர் கத்திட்டு போகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறாங்க. ஒரு ஜனநாயகம்னு சொன்னால் ஒருத்தர் குரல் கொடுத்தாலும் இந்த ஜனநாயகம் அதற்கு பதிலளிக்க வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியாக இருக்கின்ற இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள்லாம் மக்களுக்காக வாழ்கின்றேன், மக்களுக்காக வாழ்கின்றேன்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் இன்றைக்கி எங்கே இருக்கே? கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பேசுது?
நான் சொல்கிறேன், கட்சிகள்லாம் அவனு சாராயத்தை காய்ச்ச விட்டு கம்யூனிஸ்ட் கட்சி போய் கூட்டம் போடணும்னா அவங்கள்ட்ட போய் மாமூல் வாங்கிக்குது, விடுதலை சிறுத்தைகள் மாமூல் வாங்குது, திமுக மாமூல் வாங்குது. இருக்கிற இவர்களெல்லாம் மாமூல் வந்து இவர்களுக்கு போய் சேர்ந்ததுனால தானே இவ்வளோ தூரம். இன்றைக்கி பேரல் பேரலாக உடைக்கிறான், மலையில் ஏறி காட்டில் போய் பேரல் பேரலாக உடைக்கிறான். அங்கே இருந்த போலீஸ்காரன் என்னாச்சு? எத்தனை போலீஸ்காரங்களை இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டுருக்காங்க? அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முதல்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் இது வரைக்கும்? அந்த ஏரியாவில் சஸ்பெண்டே பண்ணக்கூடாது, எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடணும். அவன் மாமூல் வாங்கி அவன் புள்ள பொண்டாட்டியை காப்பாற்றிக்கிட்டு இத்தனை உயிர்கள் இன்றைக்கி பலியாவதற்கு காரணம் அரசு அதிகாரிகள் தான். அரசு அதிகாரிகள் இந்த தவறுகளை செய்வதற்கு காரணம் இந்த அரசாங்கம் தான். இதெல்லாம் வந்து கேட்பதற்கு நாதி இல்லை. அதிமுக ஆட்சியில் இருந்தபோது 2 உயிர், தப்ப மோகன் 2 உயிர் இறந்து விட்டது. உடனே இந்த ராஜினாமா பண்ண வேண்டும், இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஸ்டாலின் எப்படி பேசினார்? இன்னைக்கு என்ன செய்கிறார் ஸ்டாலின்? போலீஸ்காரன் மதுவை கள்ளச்சாராயத்தை இவ்வளவு பேரல் பேரலாக வந்து லாரி லாரியாக வந்து kallasarayam இருந்ததை கண்டுபிடிக்காது இருந்தார்களா? இந்த கண்டுபிடிக்காது இருந்தவர்கள் வந்து அதிகாரிகளுக்கு, கலெக்டருக்கு தெரியாதா, எஸ்பிக்கு தெரியாதா, முதலமைச்சருக்கு தெரியாதா, இருக்கிற அமைச்சர்களுக்கு தெரியாதா? அமைச்சர்களுக்கு இவ்வளவு தூரம் முதல்வருக்கு, போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கின்ற முதல்வருக்கு இவ்வளவு பேரல் காட்டில் கிடக்குன்னு சொல்லி அவர்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சு தானே இருந்தாங்க. இன்னைக்கு இவ்வளவு பேர் இறந்ததற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ய போகுது? நாங்கள் ஆட்சி, எங்கள் ஆட்சி திராவிடர் மாடல் ஆட்சி. திராவிடர் மாடல் ஆட்சின்னு சொன்னால் சாராயம் காய்ச்சல் தான் திராவிடர் மாடல் ஆட்சியா? என்ன இதுக்கு அர்த்தம்? இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு எங்கள் கட்சியில் ஒற்றுமை இல்லை, அதிமுகவில் ஒற்றுமை இல்லாமல் இன்றைக்கி அவர் கத்துக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு சட்டமன்றத்திலையும் எங்கேயும் கத்துக்கிறார்கள். கத்தி என்ன பிரயோஜனம்? உங்கள் பேச்சை கேட்கலையே. ஒவ்வொரு மந்திரியும் வந்து அதுக்கு பதில் சொல்கிறான், ஒவ்வொரு மந்திரியும் பதில் சொல்கிறாங்க, ஒவ்வொரு எம்எல்ஏ வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சப்பக்கட்டு செத்தவங்களாம் நியாயம்னு சொல்லிட்டு இருக்காங்க. செத்தது நியாயம், குடித்தது நியாயம், எங்கள் ஆட்சியில் இப்படி தான் நடக்கும், இதுதான் திராவிடர் மாடல் கட்சி, நீங்கள் ஏன் போராட்டம் பண்ணுறீங்க? கொஞ்சமாவது பயம் இருக்கணும்னா நாம் ஒன்றா இருக்கணும். நாம் ஒன்றா இருக்கக்கூடாது, நீ ஒண்டியாக இருக்கணும்னு நினச்சினாக்கா இந்த கட்சிக்கு ஒரு பயம் இருக்காது, ஒன்றும் இருக்குது. சட்டமன்றத்தில் பேச விட மாட்டாங்கன்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்? ஜனநாயகத்தில் இதுமாரி உண்டா? எந்த கவர்மெண்ட்டில் உண்டு? ஜனநாயகத்தில் ஒரு ஒரு இதை வந்து ஒரு இதை பேசணும், இவ்வளவு விபத்து ஏற்பட்டிருக்கிறது, இதை பேசணுங்கிறதுக்கு முடியாதுன்னு சொல்லி சபாநாயகர் பேசுகின்றார் சொன்னால் இவங்களால என்ன முடியும் அப்படின்னு சொல்லி அலட்சியத்துக்கு காரணமே நம்ம ஒற்றுமை இல்லாததுக்கு தான். இது ஒரு முதல் காரணம்னு சொல்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் 4 பேரும் நம்ம கட்சியை ஒன்றுபிடித்து ஒன்றாக இருந்திருந்தால் இந்த தமிழகமே இன்னைக்கு சந்தித்து போய்விடும். அவன் வெறுத்து போயிட்டான். தொண்டர்கள்லாம் நீங்கள் கூப்பிட்டாலும் இனிமேலுக்கு தொண்டர்கள்லாம் வரமாட்டான். எப்படி வருவான்? தொண்டர்களை வெறுக்கடிச்சுட்டீங்களே, நாங்கள் ஒன்றுபட மாட்டோம், கட்சியை ஒன்றுபடுத்த மாட்டோம், இனிமேல் கட்சி நிமிராது, கட்சி அவ்வளவுதான், என் கையில் தான் கட்சி, நான் நினச்சேன்னு சொன்னாக்க மீண்டும் ஆட்சிக்கு வருவேன், எத்தனை தடவை தோத்தாலும் நான் தான் தலைவர், தலைவர் ஆயிரு வேண்டாங்க, இருக்கிறவங்கள ஒன்று சேரு, ஒன்று சேர்க்காத. இன்றைக்கி அவர் நேற்று பேசியிருக்கார், சோழமண்டல தலைவர் அருமை அண்ணன் ஆர்வி அவர்கள், ஆர் வைத்திலிங்கம் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார். திராவிடத்தை பற்றி, அண்ணா திராவிடத்தை பற்றி, அரசியலை பற்றி என்னோடு நீ நேருக்கு நேர் பேச தயாரா என்று கேட்டிருக்கிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? எவ்வளவுதான் விளக்கம் சொன்னாலும் எவ்வளவு போனாலும் சரிதான், தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய விளக்கம்லாம் வந்து யாரும் எடுத்துக்கல. நீங்கள் நினைக்கிறது மாரிலாம் இல்லை. முதல்ல கட்சியை, நம்ம கட்சியை ஒன்று சொல்லுங்க, அப்புறம் போராடுங்க. கட்சியை ஒன்றுமில்ல அடிச்சுவிட்டு போராடுறேன் போராடுறேன்னு சொன்னாக்கா யார் ஏற்றுக்குவா? போராட்டத்தை யார் ஏற்றுக்குவா? உங்களால் என்ன கேட்கறதுக்கு திராணி தெம்பு என்ன இருக்குது? உங்கள் கேச்செல்லாம் அவன் வந்து கேட்கவே இல்லை. அவங்க திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கூட்டணி கட்சிகள், நான் பார்ப்பேன், ஒரு ஆள் கம்யூனிஸ்ட் ஒரு ஆள் அருணன் ஒரு ஆள் இருப்பார், வியாக்கியானம் பேச வந்தார், எனக்கு கடுப்பாக போடும். இப்போ பேச சொல்ல அந்த ஆளை, எங்கள் சாராய ஊழலில் இவ்வளவு இருந்தது, அந்த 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 கூட்டணி கட்சியில் அரசாங்கத்தில் இவ்வளவு சாராயம் பேரல் இருந்ததுக்கு அந்த அருணன் என்ன பதில் சொல்லுவான்? கம்யூனிஸ்ட் கட்சியில் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் வந்து வாய்க்கிழிய பேசுகிறான். இன்றைக்கி எங்கே இருக்கான் அந்த ஆள்லாம்? 50 பேர் உயிர் போயிட்டுதியா? 550 பேர் உயிர் போயிட்டுதியா? நீங்களாம் எங்கேயா இருக்கிறீங்க? மாமூல் வசூல் பண்ணதுனால தானே போச்சு இவ்வளவு உயிரும். கம்யூனிஸ்ட் கட்சி உங்களுடைய கூட்டணி கட்சியெல்லாம் கூட்டம் போட்டிங்கன்னு சொன்னால் யார்கிட்ட நீங்கள் வந்து போய் வசூல் பண்ணாத இருக்கிறீங்க? சாராயம் காய்ச்சிறவன்ல இருந்து டீ கடைக்காரன்ல இருந்து நீங்கள் வசூல் பண்ணதுனுடைய காரணம் தான் இந்த மாதிரி இந்த உயிர் பலிக்க காரணமே. உங்கள் கட்சியெல்லாம் வசூல் பண்ணாத, இதுமாரி ஆளுகிட்ட வசூல் பண்ணாத கூட்டம் நடத்த முடியுமா? கூட்டம் நடத்துறதுனால தான் பயம் இல்லை. வந்து போலீஸ்காரங்க எங்கே இருக்காங்க? போலீஸ்காரனே இல்லையா? இவ்வளவு காட்டில் இவ்வளவு பேரில் இன்றைக்கி அழிக்கிறாங்களே, இன்றைக்கி போய் ஊற்றுறாங்களே, படத்தை போட்டு டிவியில் அதுலேயும் காட்டுறாங்களே, இதெல்லாம் முன்னாடி ஏன் நடவடிக்கை இவ்வளவு வந்து எப்படியா வச்சுட்டு இருந்தா? அதிமுக ஆட்சியில் தான் குஸ்கா என்னமோ இன்னும் எல்லாம் வந்து அவங்கவுங்க பதுக்கி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி பேசுனீங்க. குஸ்கா ஊழல் அப்படின்னீங்க. குஸ்கா ஊழல் எத்தனை பேர் செத்தா? குஸ்கா வச்சிருந்ததுல எத்தனை பேர் செத்தா? குட்கா தான், குட்கா அதில் வந்து எத்தனை பேர் செத்தான்? இன்னைக்கு செத்துருக்கானே 50 பேர் செத்துருக்கிறானே. இங்கே மட்டும் என்ன குட்கா இல்லாதையா இருக்கு? kallasarayam இல்லாதையா இருக்கு?
எனவே அந்த கட்சியில் கூட்டணியாக இருக்கிறவங்க, நான் சொல்கிறேன், கட்சியில் கூட்டணியாக இருக்கிறவங்க முதல்ல இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இந்த அரசாங்கம் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா இந்த 50 பேர் உயிர் அந்த குடும்பத்துக்கு 10 10 லட்ச ரூபா கொடுத்துட்டா சரியாக போச்சா? அந்த உயிர் வந்துருமா? இது 10 லட்சம் கொடுத்தா அந்த உயிர் அந்த குடும்பத்துக்கு நீ கொடுத்தது இருக்கட்டும். இந்த நாட்டினுடைய நிலைமை என்ன? இந்த நாடு தமிழ்நாடு எப்படி போயிட்டு இருக்கு? தமிழ்நாடு சாராயத்தில், கள்ளச்சாராயத்தில், விஷச்சாராயத்தில் மிதக்கிறது என்பது இந்த உலகத்திற்கு இது பெரிய பிளாஸ்பேக். ஏன்னா இதையெல்லாம் நீங்கள் வந்து தார்மீக பொறுப்பெடுத்து ராஜினாமா செய்துவிட்டு தேர்தல் நடத்துங்க. ஏன்னா எங்களுடைய தவறுன்னு சொல்லு. ஒருத்தர் ரெண்டு பேரா செத்துருக்கிறான், 50 பேர் செத்துருக்கான். ஆளுக்கா 10 10 லட்சம் யார் பணத்தை கொடுத்துருக்குற? உன் பணத்தையா கொடுக்குற? அரசாங்கத்து பணத்தை எடுத்து கொடுக்குற. ஏன்னா வழி என்னமோ தெருவில் இருக்கிற பிள்ளையாருக்கு கடையில் இருக்கிற தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்சது மாரி கதை இது. இது வந்து ஒரு மாணவன் படிக்க வைக்கிறதுக்கு, ஏழை மாணவனை படிக்க வைக்கிறதுக்கு பணம் கொடுத்தோம்னு சொன்னால் ரைட்டு. அவங்க சொல்கிறாங்க, பாவம் அவங்க குடும்பம் வந்து தத்தளிக்குது. அவன் குடிக்காரன், அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போயிட்டான். அவன் குடிச்சிட்டு போனதுக்கு பிறகு அந்த குடும்பமாக நல்லா இருக்கும். அவன் அந்த குடும்பத்தை இப்படிலாம் குடித்த போய் என்ன அட்டவழியம் பண்ணி வச்சிருக்கான். ஒவ்வொரு குடும்பமும் சில குடும்பத்தில் வந்து குடித்தவன் வந்து இறந்ததுக்கு பிறகு அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா அதை நினச்சி நீங்கள் 10 லட்சத்தை கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி 10 லட்சத்தை கொடுத்தாக்கா அது வந்து நல்லா இருக்க போதா? குடிகாரனை குடிகாரனை இல்லாத ஆக்கியிருக்கணும், நல்லவனை ஆக்கியிருக்கணும். அதற்கு கள்ளச்சாராயத்தை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்திருக்கணும். மதுவிலக்கு நாங்கள் வந்தால் மதுவிலக்கை வந்து நாங்கள் அமுல்படுத்துவோம்னு சொன்னீங்க. ஊருக்கு ஊர் கள்ளுக்கடைகளை வந்து நீங்கள் வந்து மதுவிலக்கை வந்து நீங்கள் வந்து பிராந்தி கடைகளை ஊருக்கு ஊர் உங்கள் ஆட்சி admk ஆட்சி இருக்கும்போது என்ன பாடுபடுத்துனீங்க? நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்துறீங்களா? ஆட்சி வந்து வேறு ஆட்சி, admk ஆட்சியில் வந்து மதுக்கடை இருக்கக்கூடாது. மதுக்கடை அந்த போராட்டம் பொம்பளைங்களை விட்டு வந்து எல்லாரையும் வந்து போராட வச்சிங்க. எவ்வளோ அநியாயம் பண்ணீங்க. நீங்கள் வந்ததுக்கு பிறகு மதுக்கடையை மூடிருக்கீங்களா? இந்த மதுக்கடை மூட வேண்டாம். இந்த கள்ளச்சாராயம் வந்து காய்ச்ச ஆரம்பித்தது யார் ஆட்சியில்? உங்கள் ஆட்சியில் தானே. கலைஞர் வந்து அவர்களுக்கு ஆட்சி நடத்தும் போது 1972 kallasarayam ஆறாக ஓடிச்சு இந்த நாடு. admk புரட்சி தலைவர் வந்ததுக்கு பிறகு தான் kallasarayam குறையிச்சு. என்ன அதன் பிறகு இப்போ நீங்கள் வந்ததுக்கு பிற்பாடு கள்ளச்சாராயத்தினால் ஆனால் உயிர் ஆபத்து இவ்வளவு வந்து விபத்துகள் இல்லை. இன்றைக்கி 50 பேர் இறந்துருக்காங்க. எத்தனை பேர் இன்னும் ஒருத்தன் ஒருத்தனா சாக போகிறான்னு தெரியல. எத்தனை பேர் இன்னும் அவன் இந்த நச்சு வேலை செஞ்சால் அவனை எத்தனை பேர் இன்னும் சாக போகிறான்னு தெரியல. உடனே நீங்கள் இதுக்கான தகுந்த ஒரு அதிகாரிகள் கூட தக்க அதனுடைய இருந்த போலீஸ் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரிதான், அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரிதான், உடனடியாக ரெவன்யூ இலாக்காவாக இருந்தாலும் சரிதான், அதை கண்டுக்காத மாமூல் வாங்கின அத்தனை பேரையும் பிடிச்சி இத்தனை பேர் இறந்தாங்க, இத்தனை பேர் கைதாகிருக்காங்க, இத்தனை பேர் வந்து உள்ள அவன் வந்து வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, கைது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும்.
இந்த kallasarayam உற்பத்தி பண்ணுவதற்கு துணையாக இருந்த போலீஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான், ரெவன்யூ அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான், யார் யார் மாமூல் வாங்கினாங்களோங்கிற கண்டுபிடிச்சி அவங்கள பூரா கைது பண்ணணும். டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, கைது பண்ணணும். டிஸ்மிஸ் ப்ளஸ் கைது பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஆட்சி அதனுடைய இது தெரியும். எனவே இந்த நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நான் அதிமுகன்னு சொல்கிறேன், எங்கள் ஆட்கள் ஒற்றுமை இல்லை, நீங்கள் விளையாடுறீங்க. எங்கள் ஆட்களை வந்து ஒன்று சேரணும், admk ஒன்று சேரணும், இதெல்லாம் தட்டி கேட்கணும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போதுமா?